வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூரில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் கடந்த சில மாதங்களாகவே தாம்பரத்தோடு நிறுத்தப்பட்டது நமக்கெல்லாம் தெரியும். அந்த ரயில் எப்போது மீண்டும் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. முன்னாடி டிசம்பர் மாதத்தில் 2 அறிவிப்புகள் இருந்தது. அதாவது டிசம்பர் 5 வரைக்குமே தாம்பரத்திலிருந்து தான் புறப்படும், எக்மோருக்கு வராது அப்படின்னு இருந்தது. அதற்கப்புறம் டிசம்பர் 15 வரைக்குமே எக்மோருக்கு வராது அப்படின்னு இருந்தது. ஆக கூடிய விரைவில் அந்த பணிகள்லாம் முடிஞ்சிடும் போல இருக்குது. அதனால தான் 5 நாள் 10 நாள் அப்படின்னு நீட்டிச்சு அறிவிப்பு வெளியிடுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்போது முழுமையான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு அந்த ரயில்களில் சேது எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும்தான் சென்னை எழும்பூருக்கு வரும். ஏன்னா போட் மெயில் எக்ஸ்பிரஸும் சேது எக்ஸ்பிரஸும் முன்னாடி ரேக் ஷேரிங் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போது சேது எக்ஸ்பிரஸுக்கு தனியான ரேக் கொடுத்துட்டாங்க. போட் மெயில் வந்து அமிர்தாவோட ரேக் ஷேரிங் பண்ணுறதுனால மீண்டும் அந்த மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வரப்படலை. இப்போ கண்டிஷனுக்கு 4 ரயில்களில் இருந்து 3 ரயில்களுக்கு மட்டும்தான் அந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. தஞ்சாவூரில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த உழவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகிற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியில இருந்து ஜனவரி மாதம் முழுசாவும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தஞ்சாவூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது தாம்பரம் வரை மட்டும்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய உழவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்தில் இருந்து புறப்படும். அது நைட்டு 11 மணிக்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி போட் மேல் எக்ஸ்பிரஸ் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது தாம்பரம் வரைக்கும் தான் வரும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷன்லையும் இந்த ரயிலானது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும். இந்த 2 ரயில்களுமே தஞ்சாவூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தினசரி கொல்லத்தில் இருந்து கிளம்பி நாகர்கோவில் திருநெல்வேலி வழியாக சென்னை எழும்பூர் வரை இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயில் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். இந்த அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயில் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்குமே தாம்பரம் வரைக்கும் தான் இயங்கும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் கிளம்பி போகும்போதும் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் டிசம்பர் 16 இருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்தில் இருந்து தான் புறப்படும். இந்த 3 ரயில்களுமே சென்னை எழும்பூருக்கு வராது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நிச்சயமாக தாம்பரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ட்ரெயினை நம்மளால் பிடிக்க முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.